எல்லாம் சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டோம்னா கும்பமேளா போலாம். ஆ. ஆ? அப்படின்னா காசிக்கு காசிக்கு நீங்களும் அப்படித்தானே நினைச்சிருப்பீங்க. சரி காசிக்கு போக போறாங்க போல இருக்கு, நம்ம ஆர்டர் எல்லாம் போட்டு வச்சிருக்கோமே, இவங்க வேற காசிக்கு கிளம்பிடுவாங்களே, ஆர்டர் அனுப்பிச்சிட்டாங்களா என்ன அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான், சரிங்களா? இப்படி உள்ள போலாமா? நம்ம வந்து இந்த காசிக்கு போறதுக்கு முன்னாடி காசிக்கு போறோமா என்ன அப்படிங்கறத பாக்கிறதுக்கு முன்னாடி இந்த காசியில ஏன் இவ்வளவு கூட்டம் வருது, அது எப்படி எந்த அளவுக்கு அது புண்ணிய தீர்த்தம் ஆச்சு, இவ்வளவு கூட்டம் அந்த இடத்துல கூடுறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத ஒரு ஒரு கதையா அப்படியே பார்த்துட்டு வந்துடலாம். அதாவது புராண கதைகள், அதை நம்மளும் பார்க்கல, யாரும் பார்க்கல. அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் அது வந்து ஒரு புராண கதைகள் அப்படிங்கிறது வந்துட்டே இருக்குது. அந்த கதைகளை அப்படியே ஒரு வாட்டி அப்படியே பார்த்துட்டு வந்துடலாம். சரி,
சாகா வரம் கொண்ட அமிர்தத்தை அடைய தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தனர். பாற்கடலை கடைய மேருமலையை மத்தாக பயன்படுத்தியும் வாசுகி பாம்பை கயிறாக பயன்படுத்தியும் கடைந்தனர். இறுதியில் அமிர்தம் தென்பட்டது. அந்த அமிர்தத்தை அசுரர்கள் கையில் கிடைக்காதவாறு விஷ்ணு பகவான் தேவலோகத்திற்கு எடுத்துச் செல்லும் வழியில் அதில் இருந்து நான்கு துளிகள் நிலத்தில் விழுந்தது. அதுவே பிற்பாடு ஹரித்வார், நாசிக், உஜ்ஜைன், பிரயாக்ராஜ் என நான்கு புனித தலமாக மாறியது. இதில் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகளும் சேருமிடத்தை திரிவேணி சங்கமம் என்றழைக்கப்படுகிறது. அங்குதான் மகா கும்பமேளா அதி விமர்சையாக நடைபெற்று வருகிறது. கும்பமேளா மூன்று வகையாக நடைபெறுகிறது. அதாவது ஆறு வருடத்திற்கு ஒரு முறை நடக்கும் கும்பமேளா ஆர்த் கும்பமேளா எனவும், பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறும் கும்பமேளா பூர்ண கும்பமேளா எனவும் நடைபெற்று வருகிறது. இம்முறை நடைபெறும் கும்பமேளா பன்னிரண்டாவது தடவையாக பனிரெண்டு இட்டு பனிரெண்டு நூத்தி நாற்பத்தி நாலு வருடத்திற்கு பிறகு நடைபெறும் கும்பமேளா மகா கும்பமேளா என தற்போது அதிர்விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இக்கும்பமேளாவை தான் அனைத்து மாநிலங்களில் இருந்தும் மக்கள் வந்து புனித நீராடி செல்கின்றனர்.
பார்த்துட்டு வந்துட்டோமா? இப்ப என்னன்னா, இத்தனை வருஷமும் இல்லாம இந்த வருஷம் இருக்கிறதுலயே அதிக கூட்டம் கூடுன ஒரு இடமா இந்த கும்பமேளாவை சொல்றாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அங்க போய் நம்ம குளிச்சோம்னா நம்மளோட பாவங்கள் போகும் அப்படிங்கிறது தான், சரிங்களா? இது வந்து அது தீர்த்தம், தீர்த்த பூமி, தீர்த்தம் அங்க விழுந்திருக்கு, நம்ம போய் அங்க குளிச்சோம்னா நம்மளோட பாவம் போகும் அப்படின்றதுக்காக வேண்டி இது என்னைக்கு ஆரம்பிச்சிருக்கு? அஹ் ஜனவரி பொங்கல் அன்னைக்கு ஆரம்பிச்சு, அந்த நாள்ல ஆரம்பிச்ச கும்பமேளா இன்னுமே போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இன்னும் நாற்பத்தஞ்சு நாள், மொத்தமே நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் இந்த கும்பமேளா நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பெரிய பெரிய ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதாவது அதாவது அந் இவ்வளவு பேர் தான் வருவாங்க அப்படின்னு நினைச்ச இடத்துல அவங்களால கட்டுக்கடங்காத அளவுக்கு கூட்டம் கூடிட்டே இருக்குது, அவங்களாலையும் சமாளிக்க முடியல. ஆனா நான் என்ன சொல்றேன், என்ன இது எனக்கு எனக்கு இதுல என்ன ஒரு விஷயமா தெரிஞ்சிச்சு அப்படின்னா, இந்த புண்ணியம் அப்படிங்கிறத இவங்க எங்க ஏன் அங்க போய் தேடுறாங்க? என்னுடைய பாணியில இருந்து நான் என்னுடைய பார்வையில இருந்து நான் இதை பார்க்கும்போது நான் இதுதான் சொல்றேன். இப்ப என்னன்னா, அங்க போய் நம்ம குளிச்சோம்னா நம்மளோட பாவங்கள் போகும் அப்படிங்கிறது தான் கான்செப்டா இருக்குது. அதுக்காக தான் வந்து இருக்கிற எல்லாரும் எல்லாம் போயிட்டு தான் இருக்காங்க, குளிச்சுட்டு தான் வந்திருக்காங்க. இதனால என்ன ஆயிருக்குன்னா, இது வரைக்குமே கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது கோடி ஜனங்கள் குளிச்சு அந்த தண்ணி சுத்தமா மாசுபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி. ஆமா, மாசுபட்டிருக்கும். என்ன காரணம்னா, இது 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 வந்து மாசுபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி மாசு கட்டுப்பாட்டு துறையே வந்து அறிவிச்சிருக்காங்களாமா. இனிமே வந்து இந்த தண்ணி வந்து புழக்கத்துக்கே ஆகாது, அந்த அளவுக்கு வந்து மாசுபட்டுருச்சு. ஏன்னா ஆல்ரெடியே காசியில போய் இறந்தோம்னா புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாதி பேர் அங்க போய் தான் இறக்குறாங்க. அதுக்கப்புறமா அங்கதான் எல்லா ஆஹ் இது பணங்களையும் அதுலயே தான் நம்ம போட்டு போட்டு எல்லாத்தையுமே அப்படியே தான் போயிட்டே இருந்துச்சு. நிறைய அப்படியே அப்படி போயிட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு பாதி அப்பவே வந்து தண்ணி வந்து கலங்கிட்டே தான் போச்சு. நாளடைவில் அது அப்படியே போயிட்டே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இப்ப நம்ம போய் பண்ண வேலையில இவங்க போனவங்க என்ன அப்பையில இருந்தே இது ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. நாங்க ராமேஸ்வரம் இதுக்கெல்லாம் போகும்போதே பாத்தீங்கன்னா அங்க அவ்வளோ துணி, அங்க போய் நம்ம குளிச்சோம் அப்படின்னா நம்மளோட ஆஹ் பாவங்கள்லாம் தீர்ந்துரும், புண்ணியங்கள் சேர்ந்துரும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல எல்லாரும் அங்க போய் குளிச்சுட்டு அந்த நம்ம கட்டியிருக்க அன்னைக்கு போட்டிருக்க அந்த உடைகளை அப்படியே தண்ணியோடய நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட பாவம் போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த நாள்ல இருந்து ஐதீகமாவே வந்திருக்கு போல இருக்கு. சரிங்களா? அப்படி எல்லாரும் இப்படி கலட்டி கலட்டி விட்டதுல பாத்தீங்கன்னா அது ஒரு பக்கம் குப்பையா போய் சேர்ந்து, அதுக்கப்புறம் இதுல பாத்தீங்கன்னா நம் மலம் ஜலம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து போய் அது ஒரு பக்கம் போய் இப்போ முழுக்க முழுக்க வந்து ஃபுல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு. இனிமே வந்து இந்த தண்ணி வந்து பயன்படுத்த முடியாத தண்ணி ஆயிடுச்சு. இது இந்த டிசீஸ் வந்து பெருசா வந்துச்சு அப்படின்னாவே வந்து கொரோனா விட பெரிய நோயாவே வரும் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே வந்து நம்ம போய் நேரடியா பார்க்கல, இது எல்லாமே ஊடகங்கள்ல வந்து தகவல்கள் தான். சரிங்களா? அப்படின்னு சொல்லி இன்னுமே நிறைய பேர் வந்து இன்னும் அங்க என்ன நடக்குதுன்னு தெரியாமலே இன்னும் கிளம்பிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, உம் கொஞ்ச காலம் எப்படி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும், பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாங்க பிளாக் தண்டர் போனோம். அப்பயே பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கூட்டம் தான் இருக்கும். அந்த குறிப்பிட்ட கூட்டத்துக்கே வந்து தண்ணி வந்து வீணாயிருச்சு அப்படிங்கிறதுக்காக வேண்டி மறுபடியும் மறுநாள் மறுநாள் மாத்திட்டு மா மாத்துவாங்க. நாங்க போகும்போதே கேட்போம் அந்த தண்ணி, ஆனா அப்பயுமே நல்லா சுத்தமா தான் இருக்கும். ஆனாலும் கேட்போம், ஆஹ் தண்ணி எப்பப்போ ஊத் மாத்துவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்போம், மாத்துவோம்பாங்க. ஆனாலும் நம்ம அங்க போனாலுமே நம்ம என்ன பண்ணுவோம்னா வந்து வீட்டுல ஃபர்ஸ்ட் வேலையா குளிப்போம். நம்ம என்ன தண்ணியில போய் குளிச்சுட்டு வந்தோமோ அப்படின்னு சொல்லிட்டு முத வேலையா குளிப்போம். ஆனா நம்ம இது மாதிரி காசு போயிட்டு வீட்டுக்கு வந்தா குளிக்கவே மாட்டோம், காலு கூட கழுவ மாட்டோம். அந்த மாதிரிதான் நம்ம இருக்கோம். இது இப்ப இது எல்லாமே முழுக்க முழுக்க பாதி பேருக்கு மேல நிறைய நோய் வந்துருச்சு அப்படின்றாங்க. இன்னுமே போயிட்டே இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். சரியா? ஆஹ் நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப வரேன். நம்மளுக்கு தெரியாதா பாவம் எது புண்ணியம் எது, நம்ம பாவம் எந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம். ஒரு பக்கம் நம்ம எவ்வளவுதான் பாவம், ஒரு நாளைக்கு என் கண்ணு முன்னாடி எவ்வளவு விஷயங்கள் தெரியுது தெரியுமா? நிறைய விஷயங்கள் பாவங்க எல்லாமே. ஒருத்தர் தேவையில்லாம புண்படுத்துறதே பாவம் தான், ஒருத்தவங்களோட கண்ணீருக்கு நம்ம ஆளாகிறதே பாவம் தான். சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து எதுவுமே நம்மளை பாதிக்காதுன்னு நினைக்கிற எந்த ஒரு காரியங்களும் பாவம் தான். என்ன சொல்றதுன்னு தெரியல, நிறைய பேசணும்னு தோணுது. சரி ஏதாவது நம்ம பேசிடக்கூடாது அப்படின்ட்டு மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டு சொல்றேன் நான், கண்ட்ரோல் பண்றேன் நானு. ஆஹ் ஏன்னா நீங்க வந்து உண்மையிலேயே நம்ம உங்களோட பார்வையில நீங்க புண்ணியம் செய்யறதுக்கான அவ்வளோ விஷயங்களும் உங்களை சுத்தி சுத்தி இருக்கும். உங்களை உங்களோட பார்வையில அவ்வளோ காரியங்களும் அவ்வளோ புண்ணிய காரியங்கள், நீங்க செய்ய வேண்டிய புண்ணியங்கள் எல்லாமே உங்க கண்ணு முன்னாடி சுத்தி சுத்தி இருக்கும். உண்மை உதாரண பசியோட ஒரு ஒருத்தவங்களுக்கு இருக்கிறவங்ககிட்ட நீங்க ஒரு வாய் சோறு வாங்கி கொடுத்து அந்த வயிறு குளிரும் பாருங்க. அந்த நீங்க வயிற்ற பார்க்காதீங்க, அந்த சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அந்த ரெண்டு ஒரு வாய் சோறு எடுத்து திங்கும் போது அந்த கண்ணை மட்டும் பாருங்க. நீங்க நிஜமாலுமே சொல்றேன், அந்த கண்ணை மட்டும் பாருங்க. அந்த அந்த கண்ணுல தெரியுங்க அவ்வளவு புண்ணியம் அந்த கண்ணுல தெரியும். அதே மாதிரிதான் ஒரு ஒரு இடத்துலயும் ஒரு தாய் இல்லாத பிள்ளை இருக்குதா, அந்த பிள்ளைக்கு நம் ஒரு அந்த பிள்ளையை நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கணும். அதாவது வீட்டுல உள்ளவங்க, பக்கத்துல உள்ளவங்க, நாத்தனார், நங்கையார், சின்னம்மா, பெரியம்மா, அவங்க அம்மா தான் இல்லை, நம்ம பாத்துக்கணும். இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. ஒரு ஒரு நீங்க புண்ணியம் தேடுறதுக்கு நீங்க எவ்வளவோ தேடலாங்க. இருக்கிற இடத்துல இருந்து உங்களுக்கு எவ்வளவோ தேடலாம், அவ்வளோ வாய்ப்புகள். நம்ம இருக்கிற நாட்கள்ல பாவம் செய்யாம இருந்துட்டாலே போதும், நீங்க புண்ணியத்தை தேடி போகணும்னு அவசியமே இல்லை. இதையும் மீறி சின்ன சின்ன பாவங்கள் புண்ணிய காரியம் நம்ம தேடி எங்க போகணும்னு நினைக்கிறோம்னா நம்ம நம்மளையும் அறியாம அடிச்சிடுறோம்ல. கொசு, ஈ, எறும்பு, இந்த நான்வெஜ் எல்லாமே சாப்பிட்றோம்ல, இதெல்லாமே நம்ம உயிர் பலி தானே. இதுக்கெல்லாம் நம்ம கண்டிப்பா பாவம் தேடிதான் ஆகணும். நம்ம சாப்பிட்டாலும் சாப்பிடலைன்னாலும், நம்ம தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாம செஞ்சாலும் பாவ காரியமா தான் ஆயிரும். இப்படி எல்லாம் சொல்ல போனோம்னா இன்னும் நிறைய விஷயங்களை எடுத்துட்டே போயிட்டே இருக்கலாம். ஒரு ஒரு உயிர் எந்தெந்த உயிர் சாகுதோ அந்தந்த உயிர்கள் எல்லாமே நம்ம தான் பொறுப்பு. அந்த அது எல்லாமே பாவ காரியங்கள் தான். முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த மாதிரி எல்லாம் நம்ம நம்ம யாருக்கும் யாருக்கும் எம் எப்பையும் எந்த இடத்துலையும் தொந்தரவு இல்லாம இது பாவம் செய்யாம இருக்கிறதுக்கு காரணம் தான். பாவம் செய்யாம இருக்கிறது. நம்ம புண்ணியம் செய்யறோமோ இல்லையோ பாவம் செய்யாம இருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. அதெல்லாம் விட்டுட்டு எனக்கு ஆஹ் நான் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சரி சரிங்களா சொல்லணும்னா நிறைய சொல்லலாங்க, அதுதான் சொல்றேனே. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதுங்கிறது இல்லை, என்னைய தாண்டி இன்னுமே இன்ன வரைக்குமே ஒரு ஒருத்தவங்களும் ஆஹ் இப்ப நம்ம நம்மள்ட்ட ஒருத்தவங்க வேலைக்கு வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், நம்மள்ட்ட இப்ப ஒரு ஒரு அம்மா வேலைக்கு வந்தாங்க. அந்த அம்மா வந்து ஒன்னும் ஒன்றும் சொல்ல என்கிட்ட என்ன சொன்ன என்ன தெரியுமா கேட்டாங்க, எம்மா எனக்கு வேலை வேணுமா, என் மக இறந்துருச்சு, எனக்கு ரெண்டு பேர பிள்ளைங்க, அந்த ரெண்டு பேர பிள்ளைங்கள நான் தான் வளர்க்கணும் அப்படின்னாங்க. அந்த பா அந்த அந்த பாட்டியை பார்க்கும்போது எங்க பாட்டியை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. நான் வேற எதுவுமே சொல்லலை அவங்கள்ட்ட, நான் எதுவுமே சொல்லலை. நான் உடனே நான் என்ன சொன்னேன், நீங்க நீங்க இன்னைக்கே கூட வந்துருங்கம்மா, நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களால என்ன வேலை முடியுதோ. நாங்க இதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய பேருக்கு வேலையெல்லாம் வேலை சொல்லியே பழகலை. ஏன்னா நம்ம வேலையை நம்மளே செஞ்சு செஞ்சு பழகிட்டோம். அதுக்கப்புறம் தான் ஒரு ஸ்டேஜ்ல நான் ஆல்ரெடி நான் சொன்னேன், உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஒரு வாட்டி, நான் நம்மளாவே எவ்வளவு நாள் வேலை செய்ய முடியும், நம்ம வேலை செய்யறதை தாண்டி இன்னும் நாலு பேருக்கு வேலை கொடுத்தா கடைசி நேரத்துல எனக்கு இந்த இது எப்படி வந்துச்சுன்னா, நான் கடைசி நாள் நான் சாப்பிடும்போது இந்த கை வரல எனக்கு. ஏன்னா அது வரைக்கும் நான் வேலை சொல்லி அடுத்தவங்கள்ட்ட வேலை சொல்லி பழகலை நம்ம. ஏன்னா நம்ம இது வரைக்கும் நம்ம தான் அடுத்தவங்களுக்கு வேலை செஞ்சு பழகிருப்போம், நம்ம போய் யார்கிட்ட வேலை சொல்றோம், அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருந்தேன். ஆனா கடைசி நேரத்துல பாத்தீங்கன்னா எனக்கு வேலை ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு. இந்த சாப்பிட்றதுக்கு இந்த சாப்பாடு எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கேன், இந்த கை இதுக்கு மேல போகல. அந்த நேரத்துல தான் தோணுச்சு, சரி இந்த தொழில் இதோடு நின்றும் போல இருக்கே. அது நான் மசாலா தயாரிக்கல, சாப்பாடு தான் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன். ஜிஹெச் பக்கம் இங்க போற இடங்களுக்கு எல்லாருக்கும் குறைஞ்ச விலையில சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். ஐயோ நம்ம இந்த சாப்பாடை செய்ய முடியாம போயிடுச்சுன்னா இத்தனை பிள்ளைங்க சாப்பிடாம போயிருமே, என்ன பண்றதுன்ட்டு அப்ப மொத மொத ஒரு பொண்ணு எடுத்தேன் வேலைக்குன்னு சொல்லி. ஒரே ஒரு பொண்ணு மொத மொத தான் எடுத்தேன். அப்ப அந்த ஒரு பொண்ணு வந்தோடனே நம்மளுக்கு இவ்வளவு சப்போர்ட்டிங்கா இருக்கே, இன்னும் நிறைய எடுக்கலாமேன்னு சொல்லி தான் ஒரு ஒருத்தரையா எடுக்க ஆரம்பிக்கிறேன். அப்ப நான் இப்பயுமே நிறைய பேர் வயசானவங்களை எல்லாம் நான் வேலை வேலைக்கு சேர்க்கறதுல ரொம்ப யோசிப்பேன். அவங்களுக்கு என்ன வேலை கொடுக்கறது, அவங்களுக்கு எந்த மாதிரி வேலை கொடுக்கறது, அவங்கள நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல கஷ்டப்படுத்திடக்கூடாது, இந்த மாதிரி நான் மனசார நான் சொல்றேன், நான் ரொம்ப யோசிப்பேன். ஆனா வந்து அந் ஆனா அந்த அம்மாவுக்கு நான் வந்து வேலை கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில இருந்துச்சு. ஏன்னா அந்த பார்வையில எங்க ஆத்தாவை நான் பார்த்தேன். எங்க ஆத்தா ரெண்டு வயசு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு எங்க போக போறோம், நிர்கதியா நிக்கிறோமே அப்படின்னு எங்க ஆத்தா என்ன மனநிலையில இருந்துச்சோ அந்த மனநிலையில தான் அந்த அம்மா இருக்காங்க. இது இது எனக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். இது எனக்கு அந்த அம்மாவுக்கு நம்ம நல்லது பண்ணோம்னா ஒரு நல்லது நடக்கும், அவங்க குடும்பத்துல நல்லது நடக்கும், அந்த அம்மா கௌரவமா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நான் இதே மாதிரிதான் சின்ன சின்ன இடங்கள்லயும் ஒரு ஒரு இடங்கள்லயும் உங்களை சுத்தி ஆஹ் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. ஆனா எனக்கு இந்த அங்கீகாரம் உடனே கிடைச்சிச்சா, நாங்க கஷ்டம், எங்க ஆத்தாவுக்கு நீங்க கஷ்டப்படுறீங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கீங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த அங்கீகாரம் கிடைச்சிச்சான்னா கிடைக்கல. ஆனா இதெல்லாம் தாண்டி எங்களை எந்தெல்லாம் இடத்துல எல்லாம் யாராலெல்லாம் கவனிக்க முடியாதோ, எங்களுக்கு ஒரு நேரம் சோறு கூட யாரால யாராலையெல்லாம் போட முடியாதோ, எங்க ஆத்தா எங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி தெரு தெருவா எங்க போய் சம்ம என்ன பண்ண போறோம்னு சொல்லி எங்களை பார்த்துக்க முடியாம எங்க ஆத்தா ஹாஸ்டல் விட்டு அலைஞ்சோ. ஆனா அன்னைக்கு அந்த குடும்பத்துல எல்லாம் இது வியாழக்கிழமை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம், சனிக்கிழமை விரதம், இந்த மாதிரி இந்த மாதிரி விரதங்கள். அப்ப நீங்க என்ன தேடுறீங்க? ஒரு பக்கம் ஒரு மூணு வயிறு பட்னியில கிடக்குது, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோம்னு தெரியாம கிடக்குது. ஆனா ஒரு பக்கம் இந்த பக்கம் சாமிக்கு படையல் போயிட்டு இருக்கு. இது கடவுள் எந்த விதத்துல ஏத்துக்கும் எனக்கு தெரியல. சும்மா நான் அதை நான் பேசணும்னா நிறைய பேசலாம், இப்படி ஆயிடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி தான் நான் இந்த மாதிரி பேச சொல்றேன். கொஞ்சம் பொறுமையாவே சொல்றேன். உங்களால எந்த இடத்துல யாருக்கு உதவி செய்ய முடியுமோ அவங்களுக்கு உதவி செய்யுங்க. எந்த அளவுக்கு கடவுளை நம்ப முடியுமோ அந்த அளவுக்கு நம்புங்க.
கூட்டம் கூடுற இடங்களை முக்காவாசி தவிர்த்துருங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சின்னதா ஒரு இது மட்டும் சொல்லிடுறேன். அட்சய திருதி எல்லாம் வரும் பாருங்க. அந்த அட்சய திருதி அன்னைக்கெல்லாம் முன்னாடி எல்லாம் முன்னாடி அதான் ஒரு மாதிரி இருக்கும்ல, யார் எது சொன்னாலும் நம்பிக்கிட்டு இது வந்தா பணம் வந்துரும் அது வந்தா பணம் வந்துரும்லாம் சொல்றா, எது கேட்டாலும் நம்புவோம்ல. அந்த மாதிரி நாட்கள்ல அட்சய திதி எல்லாம் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் வேலையா எது எப்படியா பணம் வந்துரும் அது வந்தா பணம் வந்துரும்லாம் சொல்றா, எது கேட்டாலும் நம்புவோம்ல. அந்த மாதிரி நாட்கள்ல அட்சய திதி எல்லாம் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் வேலையா எது எப்படியா இருந்துச்சுனாலும் அந்த கடையில போட்டிருக்க அலங்காரத்தெல்லாம் பார்த்தோம்னா மொதல் ஆளா போய் ஒரு கிராம் நகையாவது வாங்கிட்டு வந்தாதான் நிம்மதியா இருக்கும். என்ன காரணம்னா அப்பதான் தங்கம் சேரும்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க, அதனால வேண்டி வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம், அப்பதான் தங்கம் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சேர்ந்துச்சா இல்லை, சரியா? அப்புறம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளிக்கிழமையில எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சாமி கும்பிட மாட்டேங்க, அஞ்சு சாமி கும்பிடுவேன். அம்மன் கோயிலுக்கு அஞ்சு அம்மன் கோயிலுக்கு போவேன். இங்க ரெண்டாம் நம்பர்ல அம்மனு, ஒன்னாம் நம்பர்ல அம்மனு, அஞ்சாம் நம்பர்ல ஆறுமுக்குல, இப்படி சுத்தி சுத்தி அஞ்சு அம்மன் சாமியை போய் கும்பிடுவேன். சரிங்களா? செல்வம் கொட்டிச்சான்னா இல்ல, சரிங்களா? இதெல்லாம் வந்து அப்படி நான் இப்பயும் சாமி கும்பிடுறேன் தான், இப்பயும் நான் எல்லாத்தையுமே மதிக்கிறேன், எல்லாமே சொல் சொல்றேன். ஆனா கடவுள் நம்பிக்கைங்கிறது எவ்வளவு தூரத்துல இருக்கணுமோ அவ்வளவு தூரத்துல வச்சிருங்க. எந்த இடம் வரைக்கும் பயன்படுத்தணுமோ, இப்ப நம்ம இப்ப போகவே கூடாது, புண்ணிய தலங்களுக்கெல்லாம் போகவே கூடாதுன்னு இல்லை, எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு போங்க. எவ்வளவு அமைதியா அந்த இடம் நம்மளால நம் நம்மளும் அந்த இடத்துக்கு நிம்மதியா இருக்கணும், அந்த இடமும் நம்ம போனதால நிம்மதியா இருக்கணும். அப்படி சொல்லணும்னா நம்மளும் சாமியை பார்க்கணும், சாமியும் நம்மளை பார்க்கணும். சரிங்களா? அந்த மாதிரி நேரத்துல போகலாம். சரிங்களா? அவங்களும் ஃப்ரீயா இருக்கட்டும், நம்மளும் ஃப்ரீயா இருக்க நேரத்துல போயிட்டு பார்த்துட்டு, நீ இது வரைக்கும் எனக்கு நிறைய விஷயம் கொடுத்துருக்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு நிதானமா பொறுமையா செஞ்சதுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு, அவரும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க நேரத்துல அவங்களுக்கும் போய் பார்த்துட்டு நம்ம அமைதியா அது வந்து ஒரு சுற்றுலா மாதிரியும் இருக்கட்டும், நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது நன்றி செலுத்தின விதம் விதமாகவும் இருக்கட்டும், அந்த மாதிரி பார்த்துட்டு பண்ணிட்டு வரலாம். இந்த மாதிரி கூட்டங்கள் எந்த இடத்துல கூட்டம் இருக்குதோ அதெல்லாமே முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துட்டு இருக்கிறதையும் சேர்த்து நம்மளும் சேர்ந்து கெடுத்துட்டு, புண்ணிய நதிகள் இன்னும் அங்கங்க ஒன்று ஒன்று தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அது அப்பவே இருந்தது, இப்ப வந்து இன்னும் ஒண்ணுமே இல்லாம போயிடாம நம்ம உடம்பையாவது பத்திரமா வச்சுக்கலாம். ஏன்னா இப்ப வந்து இது வந்து பெருசானா இன்னும் கொரோனா மாதிரி வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம பாட்டுக்கு நம்ம எங்கேயுமே போகாம சில பேர் இன்னும் வீட்லயே உட்காந்துருக்காங்க. நம்ம போயிட்டு அங்க போயிட்டு ஒரு ஒரு இடத்துல போய் ஏதாவது வியாதி வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிற நேரம் எல்லாருக்கும் போட்டோம்னா அப்புறம் மறுபடியும் மாஸ்க் போட்டுட்டு அலையணும். அதனால வேண்டி இருக்கிற நாட்கள் எல்லாம் பத்திரமா இருக்கும். புண்ணியங்களை பக்கத்துலேயே தேடுவோம், ரொம்ப தூரம் வரைக்கும் போய் தேடணும்னா இருக்கிற இடத்துல இருந்தே கும்பிடுங்க. அப்புறம் அவ்வளவுதான். இதெல்லாம் இவ்வளோ தூரம் நான் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, என்னுடைய அனுபவத்தை வச்சு சொல்றேன்.
பாவம் எது, புண்ணியம் எது, நம்பிக்கை எது, உழைப்பு எது, இதெல்லாம் பிரிச்சு பார்த்துக்கோங்க. நம்பிக்கையை எந்த அளவு வைக்கணும், உழைப்பை எந்த அளவு வைக்கணும், எந்த இடத்துல முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்களே அதை பிரிச்சு அதை உங்களோட மூளைக்கு எட்டின மாதிரி அதை யோசிங்க. ஒரு ஒரு இடத்துலையும் நம்மளால போய் சாமியை கும்பிட்டாதான் நம்ம வந்து பெரிய பணக்காரவங்களாயிடுவோம் அப்படின்றதும் இல்லை. நீங்க உழைச்சாதான் பணக்காரவங்களாயிடுவோம். அதனால நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சாதான் பணக்காரவங்களா ஆகுறீங்களா அப்படி அப்படின்னாலுமே கஷ்டப்பட்டு தான் உழைச்சு பணக்காரவங்க ஆகுறது இல்லை. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும் அப்படின்னா அதிக கஷ்டப்படுறதுலாம் கட்டட வேலை, அந்த மாதிரி வேலை தான் அதிகமா கஷ்டமான வேலையா இருக்கு. இருந்தாலும் இப்ப வரப்போற நாட்களுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ஆஹ் என்ன சொல்றது, புத்தி, மூளை, சரியா அப்படித்தானே சொல்றோம். நான் என் புத்திக்கு சொல்றேன்ப்பா, அப்படிதான் நான் சொல்லி பழகிருக்கேன், அதே மாதிரி சொல்லியிருக்கேன் சொல்றேன். நான் என்ன படிச்சிருக்கணும், நான் படிச்சதை வச்சு எனக்கு தெரிஞ்சதை வச்சு, நான் பத்தாவது தான் படிச்சிருக்கேன், பெருசுன்னு நினைச்சிடாதீங்க. எனக்கு நான் என்ன படிச்சிருக்கணும், எனக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ அதை வச்சு அதை ஒரு பிஸ் அதை ஒரு வியாபாரம், அதை நாலு பேருக்கு வேலை செய்யறேன், அதை சொல்லி கொடுக்குறேன், அதை அவங்களுக்கு அவங்களுக்கு வர்ற வருமானம், நான் கொடுக்குற வருமானத்துல இருந்து இன்னும் நாலு பேர் நல்லா இருக்காங்க, இன்னும் நிறைய பேருக்கு என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும், பக்தி அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் முகம் தெரியாத யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு பிஸ்னஸ் கொடுக்குறாங்க, அந்த பிஸ்னஸ்ல மனசார அந்த இடத்துல காட்டணும் நம்மளோட பக்தியை. அங்கதான் இருக்காரு நம்மளோட கடவுள். எங்க இருக்கிறாருன்னா நம்மளோட வியாபாரத்துல இருக்கிறார். நம்ம வியாபாரத்துலதான் நம்மளோட பக்தி இருக்கு, நம்ம வியாபாரிகள்கிட்ட தான் நம்மளோட கடவுளோட சக்தி இருக்கு. அந்த மாதிரி நினைச்சு அவங்களுக்காக வேண்டி நம்ம என்ன மாதிரி பண்ண முடியும், கண்ணுக்கு தெரியாத ஒருத்தவங்க வியாபாரம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு நல்லபடியா பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத எடுத்துட்டு போனீங்கன்னா மட்டும்தான் இதுக்கப்புறம் வரப்போற நாள்ல நல்லா இருக்கும்னு என்னுடைய ஒப்பீனியனை நான் சொல்றேன். என்னுடைய அண்ணன், தங்கச்சி, தம்பி, அம்மா, அக்கா இவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச பாணியில நான் சொல்லியிருக்கேன். இந்த க வீடியோவை பார்த்துட்டு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ முடியும் போது பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டேன், நான் ஆல்ரெடி பேசியே முடிச்சிட்டேன். இருந்தாலும் இந்த வீடியோ எடிட் பண்ணி வெளியில வரதுல ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க, நேரம் இல்லாததுனால. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் கடைசியாக முடிக்கும் போது சொல்லணும்னு தோணுச்சு. சொல்லாமா வேணாமான்னு நினைச்சேன், அப்புறம் சொல்லணும்னு தோணுச்சு. என்னன்னா, இதுக்கு முன்னாடி நான் எங்கள் பாட்டி பற்றி பேசினேன். அப்போ சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எங்கள் பாட்டி வந்து நாங்கள் தாய் இல்லாத பிள்ளைங்களை வச்சுட்டு நின்னாங்கன்னு சொன்னேன்ல. அப்போ எனக்கு வந்து தாய் தான் இல்லை, அப்பா இருக்கார். ஆனா அப்பா ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஆஹ் அப்பவே போயிட்டார். ஆனா எங்க பாட்டி எங்களை நான் சரி நான் என் பேர பிள்ளைங்களை நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஆனா அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும், அதாவது எங்க நான் நான் மூணாவது படித்தேன், என் தங்கச்சி வந்து ஒன்னாவது படித்தா. இது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த நேரத்திலேயே எங்க அப்பா வந்து எங்களால இந்த பிள்ளைங்களை பார்த்துக்க முடியல, எனக்கு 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 ரெண்டு பிள்ளைங்க பிறந்துருச்சு, என்னால இந்த பிள்ளைங்களை என்னால் பார்த்துக்க முடியல அப்படின்னு சொல்லி எங்க ஆத்தாட்ட விட்டுட்டாரு. எங்க ஆத்தா தான் இவ்வளவு தூரம் வளர்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இதுல என்னன்னா, எங்க அப்பா வந்து சாமி பக்தி உள்ளவர். அவரு அப்படியே கொஞ்சம் நவுந்து நவுந்து போய் உள்ளூர்ல எல்லாம் சாமி கும்பிட்டு அப்படியே மெதுவா கும்பமேளாவுக்கே போயிருக்காரு. காசிலே போய் பாவத்தை தீர்த்தரலான்னு வச்சுங்க, தீர்த்தரலான்னு போயிருந்த போறாருன்னே வச்சுங்களேன், தீர்த்திர முடியுமாங்கிறது தான் என்னோட கேள்வி. ஏன்னா நம்மளோட கடமை எது எது, என்ன கடமைய, நம்மளோட கடமை என்ன அப்படிங்கிறத தாண்டி ரெண்டு பிள்ளைங்களை பெற்று எனக்கு என்னன்னு தவிக்க விட்டுட்டு யாரோ வளர்த்துக்கிறாங்க என்னமோ பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டு இன்னைக்கு போயிட்டு நம்ம போய் காசிலேயோ எங்கேயோ போய் நம்மளோட பாவத்தை தீர்த்த முடியுமா அப்படின்றது கேள்வி எனக்கு தோணுச்சு. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல பொறுப்பு இல்லாதவங்க இருக்கிறாங்க, இருந்துட்டு தான் இருந்து இருக்கிறாங்க, இன்னும் பொறுப்பு இல்லாம இருக்கிறாங்க நிறைய பேர். ஆஹ் இதுக்கப்புறமாவது வரப்போற நாட்கள்லையாவது மனசாட்சி இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பாவம் பண்ணோம்னா அதுக்கான பரிகாரம் கண்டிப்பா கிடைச்சே ஆகும். அதுக்கான அதுக்கு நம்ம எங்க போய் என்ன தீர்த்தத்துல போய் குளிச்சாலும் நம்மளோட கர்மா நம்மள கண்டிப்பா நம்மள சும்மா விடாது. சரிங்களா? அவ்வளவுதாங்க. நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்ப்போம்.